ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். சித்திரை பெற்ற பாக்கியத்தில் நம்ம வந்து நம்மளுடைய மீனாட்சி அம்மனுடைய சிறப்புகள் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து மீனாட்சி அம்மனுடைய பிள்ளை தமிழ் இப்போ பார்த்தோம். மீனாட்சி அம்மன் வந்து பிறந்ததுலேருந்து அவங்களுடைய 10 பருவங்களையும் பார்த்தாச்சு. இப்படி தான் மீனாட்சி அம்மன் வந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து மலையத்வஜன் வந்து என்ன பண்ணாங்க, தன்னுடைய பொண்ணு வந்து எல்லா கலைகளிலையும் சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டு மீனாட்சி அம்மனை வந்து படிக்கிறதுக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் இந்த கலைகளையும் மொழிகளையும் உருவாக்குனது யார்? நம்மளுடைய மீனாட்சி தான். சரஸ்வதியாகவும் லக்ஷ்மியாகவும் பார்வதி தேவியாகவுமே இருக்கிறது யார்? நம்மளுடைய மீனாட்சி. சரி, அந்த மீனாட்சி எப்படியெல்லாம் கல்வி கற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? அனைத்து மொழிகளின் தாயே தாயே தாயே, கலை 64ம் நீயே நீயே நீயே, படைக்கும் பிரம்மனின் துணையே, பாரதியே சரஸ்வதியே, அழிக்க முடியாத கல்வி செல்வத்தை அள்ளி கொடுப்பவளே, எதையும் ஆக்கும் திறமையை ஈர்க்கும் புலமையை அறிவுக்கு தருபவளே, பழியும் பாவமும் என்னை சாராமல் பாதுகாப்பவளே, பாராளும் மன்னர் இருக்கும் இடத்திலும் பங்கு கொடுப்பவளே, அன்னையின் தாலாட்டில் உன்னையும் உணர்ந்தேன் அம்மா, ஆரம்ப கல்வியில் உன் அழகு கண்டேன் அம்மா, வெண்ணிற தாமரை மேல் இருப்பவளே, நான்கு வேதாதி வேதமென ஜொலிப்பவளே, இயல் இசை நாடகம் அரங்குகள் தோறும் எதிரொலி புரிபவளே, ஏழை பணக்காரர் பேதம் என்பதை இல்லாமல் செய்பவளே, செயலாய் திறனாய் மாந்தரை மாற்றும் சிந்தாமணி நீயே, ஜெகமெங்கிலுமே நவராத்திரியின் நாயகியும் நீயே அப்படின்ட்டு நம்மளுடைய மீனாட்சி வந்து எல்லா கலைகளிலும் சிறந்து விளங்குனாங்களாம். இன்றைக்குமே வந்து தமிழ் அப்படின்னு நம்ம சொன்னோம்னாவே அது அதோட சிறப்பு ஃபுல்லுமே நம்மளுடைய மதுரை மண்ணுக்கு தான் சேரும். சரி, இப்படி வந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக எல்லா கலைகளிலையுமே சிறந்து விளங்குற நம்மளுடைய மீனாட்சியை பார்த்துட்டு மலையத்வஜனுக்கும் காஞ்சனமாலைக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதனால் மலையத்வஜன் என்ன பண்ணார், தன்னுடைய மகளை வந்து இந்த நாட்டுக்கே வந்து அரசியாக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டார். அதுக்கப்புறமேட்டு மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம் செஞ்சு மதுரைக்கே வந்து மீனாட்சியை ராணி ஆக்குனாங்க. நம்ம மீனாட்சி என்ன பண்ணாங்க, மதுரைக்கு வந்து ராணியாக எப்படி இருந்தாங்க தெரியுமா? மீன் வந்து எப்படி தன்னுடைய இமைகளை மூடாமல் இருக்குமோ அதே மாதிரி மீனாட்சியும் தன்னுடைய மக்களை வந்து இமை போல் காத்துக்கிட்டு வந்தாங்களாம். அந்த சமயம் பார்த்து மலையத்வஜன் வந்து இறந்துட்டாங்களாம். அப்போ வந்து காஞ்சனமாலை வந்து ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்களாம். எப்படியாவது மீனாட்சிக்கு வந்து ஒரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டாங்களாம். எல்லா அம்மாவுமே அதுதானே ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி தான் காஞ்சனமாலையும் வந்து தன்னுடைய பொண்ணுக்கு எப்படியாவது கல்யாணம் நடந்துடணும் அப்படின்னு சொல்லி எல்லா கடவுள்களையுமே வேண்டிக்கிட்டாங்களாம். சாதாரண பெண்ணாக இருந்தால் எங்கேயாவது 8 பட்டியில் தேடி கண்டுபிடிங்க இப்போ ஒரு மாப்பிள்ளையே அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் நம்மளுடைய மீனாட்சி இந்த உலகத்தையே படைச்சவ, அவளுக்கு இணையான ஒரு மாப்பிள்ளையை தேடணுமில்ல, அந்த மாப்பிள்ளை எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.